ஸ்ரீ குருப்யோ நமக. ஜோதிர்மயம் சாந்தமயம் பிரதீப்தம் விஸ்வாத்மகம் விஸ்வஜிதன்னிரீசம் அத்யந்த சூன்யம் சகலைகநாதம் ஸ்ரீ விஸ்வகர்மானம் அகம் நமாமி. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு விஸ்வ பிரம்ம வேத ஆய்வு மையத்தின் சார்பில் பிரம்ம வித்யா குருகுலம் வழக்கம் போல ரிஷிகேஷ் இமயமலை கங்கை கரையில் ஒரு வார கால ஆன்மீக வேதாந்த பயிற்சி முகாமும், அதனை முன்னிட்டு இந்த ஆண்டு சிறப்பு விசேஷமாக கேதார்நாத் யாத்திரையும் நடைபெற்றது. இந்த கேதார்நாத் யாத்திரையை பற்றியதான ஒரு சிறிய ஒரு விழிப்புணர்வு பதிவாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே பதிவு செய்யப்படுகிறது. ஆக்சுவலாக இந்த கேதார்நாத் யாத்திரை என்பது குறிப்பாக தென் தமிழகத்தில் இருந்து செல்லக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இது மிகவும் அவ்வளவு சுலபமானது அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நாம் பழனிமலை, சபரிமலை, திருப்பதி இந்த மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷன் தான் போயிருப்போம். பட் இந்த கேதார்நாத் யாத்திரை என்பது பல பனி மலைகளுக்கு இடையே ஊடுருவி செல்ல வேண்டியது. அது மட்டுமல்ல, -4-5 டிகிரிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அதுவும் குறிப்பாக கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 13-15,000 அடிகளுக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக கேதார்நாத் யாத்திரை, கேதார்நாத் மகாதேவ டெம்பிள் இந்த தரிசனம் என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. ஆனாலும் கூட நம்முடைய பக்தியும் சிரத்தையும் இருக்குமேயானால் இறைவன் மீது முழு மனது நம்பிக்கையுடன் அன்புடனும் நம்முடைய பயணத்தை தொடர்ந்தேமேயானால் கண்டிப்பாக அவருடைய தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். இதில் நாங்கள் இந்த ஆண்டு மே மாதம் சரியா 5ஆம் தேதி என்று இந்த பயணமானது ரயில் மூலமாக தொடங்கி டெல்லி சென்றடைந்தோம். அங்கிருந்து பேருந்தின் மூலமாக ரிஷிகேஷ் ஆசிரமத்தில் ஒரு இரவு தங்கி மறுநாள் காலை சரியாக காலை உணவு முடித்து 8:30 மணி அளவில் பயணத்தை ரிஷிகேஷில் இருந்து தொடங்குகிறோம் கேதார்நாத்துக்கு. இது ஒரு நாள் பயணம். மலையின் மீது பேருந்து அந்த பயணத்தை தொடங்கியது. சரியாக ஒரு 6 மணி அளவில் சோனப்பிரயாக் என்று சொல்லக்கூடிய கேதார்நாத் அந்த அடிவாரத்தை சென்றடைந்தோம். அதற்கு பிறகு அங்கு ஒரு இரவு அங்கு தங்கி காலை இந்த சோனப்பிரயாக்கில் இருந்து 5 மணி அளவில் பயணத்தை தொடர்ந்தோம். இடையில கூட்டத்தின் காரணமாக 2 மணி நேரம் அங்கே ஒரு பிரேக். ஸோ அதை கடந்து நாம் போனோம்னா அங்கிருந்து கௌரிகுண்ட் என்று சொல்லக்கூடிய இடம் வரைக்கும் ஜீப்பின் மூலமாக பயணம். அங்கு இருந்து கௌரிகுண்ட் போனதுக்கப்புறமா அங்கிருந்து பை வாக் அல்லது குதிரை அல்லது டோலி, இந்த 3 வாய்ப்புகள் தான் அங்கே இருக்குது. ஹெலிகாப்டர் போகணும் அப்படின்னாக்கா நம்ம 6 மாதத்திற்கு முன்பாகவே அந்த பயணத்தை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும் ஆன்லைன் மூலமாக. கௌரிகுண்டில் இருந்து நடக்க முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை இருக்குமேயானால் நடந்து கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சமாவது மனதில் அந்த வைராக்கியத்தில் கொஞ்சம் ஒரு குறைச்சல் இருந்ததுன்னா கண்டிப்பாக நாம் குதிரை சவாரி செய்து கொள்வது உத்தமம். தொடர்ந்து நாங்கள் எங்கள் பயணத்தை நடைப்பயணமாகவே தொடர்ந்து சென்றோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 19-20 கிலோமீட்டர் மலைப்பாதையில், அதுலேயும் நம்ம மனிதர்களும் நடந்து கொள்ள வேண்டும், குதிரையும் நடந்து கொள்ள வேண்டும். அதில் பணியாளர்கள், அதாவது நம்ம கேதார்நாத் போகிற வழியில் இருக்கக்கூடிய அத்தனை இந்த டீ ஸ்டால், டிஃபன் ஸ்டால், இதெல்லாமே அனைத்து பொருள்களுமே கீழே இருந்து தான் மேலே போகணும். அது குதிரையின் மூலமாக மனிதர்கள் அவரவர்கள் கொண்டு வந்து அந்த இடத்துல சேர்த்துவாங்க. ஸோ ஆன் the வேல நம்ம மினிமம் டிஃபன், மினிமம் உணவை எடுத்துக்கொண்டு பயணத்தை தொடங்க வேண்டும். போகும் பொழுது எனர்ஜி ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி குளுக்கோஸ், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து போகும் பொழுது அங்கங்கே கொஞ்சம் ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் இறக்கமாக இருக்கும். ஏன்னா புதிதாக நம்மளுடைய பயணத்தை தொடங்கும் பொழுது அந்த சீதோஷண நிலை வந்து அவ்வளவா நம்முடைய உடம்பிற்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் அங்கே இருக்காது. ஸோ அதையே நாம் என்ன பண்ணணும்னாக்கா, பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய உடம்பை வார்ம் அப் பண்ணிக்கணும்.
ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி சபரிமலை போகும்பொழுது 48 நாள் விரதம் இருந்து செருப்பு போடாமல் தரையில் படுத்து எப்படி விரதம் இருந்து போவோமோ அந்த மாதிரி போவது உத்தமம் உண்மையிலேயே. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஹெலிகாப்டரில் போயிடணும்னாக்கா நேராக கேதார்நாத் டெம்பிள் தரிசனம் அங்கேயே முன்னாடி இறங்கி அங்கே போய் தரிசனம் பார்த்துட்டு வரலாம். பட் நடந்து போகும் பொழுது சில விஷயங்களை நாம் அனுபவிச்சுட்டு போகலாம். ஏன்னா அந்த இயற்கையினுடைய இறைவனுடைய விபூதி, அதுவும் பாகீரதியினுடைய அந்த பிரவாகம், அப்புறம் பனிமலைகள், இதெல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து பயணம் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் கடந்ததுக்கப்புறமா கால் வலி ஆரம்பமாயாச்சு. மனதில் இருக்கக்கூடிய தெம்பும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சாச்சு. ஒரு நல்ல வாக் பண்ணுறவங்க அப்படின்னாக்கா ஒரு 6-7 மணி நேரத்தில் நம்ம ரீச் பண்ண முடியும் டெம்பிள். நாங்கள் நடக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட நாம் ஒரு 33 பேர் பயணம், நம்முடைய பயணமானது 33 பேர். அதில் கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேற்பட்டவர்கள் 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள், அவர்களும் கூட நடந்து வர சங்கல்பம் எடுத்துக்கொண்டார்கள். இதில் என்ன அப்படின்னா நடக்கிறோம் நடக்கிறோம், நடந்து கொண்டே இருக்கிறோம். அங்கங்கே உட்காக்குவோம், ரெஸ்ட் எடுப்போம், அப்படியே போவோம். பெண்களும் குழந்தைகளும் 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இருந்ததுனால கொஞ்சம் ஒரு கடினமான ஒரு பயணம்தான். இதில் நடந்து கொண்டே இருக்கிறோம். மணி கடந்து கொண்டே இருக்கிறது. 9 மணிக்கு ஆரம்பித்த அந்த பயணம் இரவு 10 மணி தொடங்கிவிட்டது. இன்னும் நாம் போய் சேரல, இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்குது. இரவு குளிர், நல்ல குளிர். அப்போ இதற்கு மேலே நம்ம நடக்க முடியாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்குது. என்னுடைய நண்பர்கள் இதை பயணத்தை என்னுடன் இருந்து எனக்கு உதவிகரமாக இருந்து இந்த பயணத்தை கூடவே வந்து வழிகாட்டியாக இருந்து என்னுடைய நண்பர் அவரெல்லாம் போய் இடம் சேர்ந்துட்டாங்க கோயிலுக்கு. குதிரையில் போனவங்களும் போய் இடம் சேர்ந்துட்டாங்க. ஸோ வாக் பண்ணுறவங்க என்ன ஆச்சுனாக்கா அங்கங்கே ஒரு பிரேக் ஆகிடுச்சு. இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்குது. என்னுடைய நண்பர் ஃபோன் செய்தார், நீங்கள் வந்து சேர்றதுக்கு இன்னும் 5 மணி நேரம் ஆகிடும் அப்படின்னாங்க. ஸோ மணி ஆல்ரெடி 10, 5 மணி நேரம்னாக்கா நம்ம போய் சேர்றதுக்கே மணி 3 ஆகிடும். ஸோ இந்த குளிரில் குழந்தைகள் வேறு நடுங்க ஆரம்பித்து விட்டார்கள். நமக்கும் கொஞ்சம் நடுக்கம் ஆரம்பித்து விட்டது. நீ இதற்கு மேலே நடக்க முடியாது. அப்போ அதை தொடர்ந்து எங்களுக்கு முன்னாடி 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி 2 பெண்கள், அவர்கள் 70 வயது கடந்தவர்கள், அவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. அதுக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி நம்முடைய மாணவர்கள் அருணும் சரணும் போயிட்டுருக்காங்க. ஸோ இவர்கள்லாம் ஆல்ரெடி அன்பேலன்ஸ் ஆகிட்டாங்க.
ஸோ மணி 10, 10:15 ஆயாச்சு இது திங்க் பண்ணுறதுக்குள்ளே. ஸோ இதில் வந்து என்னன்னாக்கா ஜெகநாத் போய் பேஸ் கேம்பில் 9 மணிக்கு ரீச் ஆகிட்டு ஒருத்தரும் வரல, நம்மளுடைய குரூப்பவே காணுமே அப்படின்ட்டு மறுபடியும் 2 கிலோமீட்டர் கீழே வந்து மறுபடியும் 9:30 ஆனதுக்கப்புறமா மறுபடியும் எனக்கு ஃபோன் போட்டார். ஒருத்தருமே வரல, நான் இங்கே வந்துட்டேன். நான் மறுபடியும் ஃபோன் போட்டு பேஸ் கேம்பில் போய் இருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர் 2 கிலோமீட்டர் மறுபடியும் திரும்ப அங்கே போயிருந்து அவருக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் ஒருத்தருமே இல்லாமல் தனி குழந்தையாக அங்கே இருந்து குளிர் தாங்க முடியாமல் சிரமப்பட்டு ஒரு பயத்தினுடைய எல்லைக்கு வந்து அப்புறம் நான் உடனே அங்கே போய் கேம்புக்கு போய் சேர்ந்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் அங்கேருந்து ஒரு அன்பரை வர வச்சு பேஸ் கேம்ப் அங்கேருந்து 2 கிலோமீட்டர் வரணும் பேஸ் கேம்புக்கு. அப்போ தான் அவங்கெல்லாம் போய் சேர்ந்து டயர்டு. அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் அவர் திரும்ப வந்து டோலியில் வச்சு அழைச்சிட்டு போய் சேர்ந்தாச்சு. இது நடக்கிறதுக்கு மணி 11:30 ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து இங்கே கூட வந்தவங்க அவங்களையெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லாம் அங்கங்கே இனிமேல் நடக்க வேண்டாம், டென்ட்டில் இருக்கிற டென்ட்டில் அங்கங்கே படுத்துக்கங்கன்னு சொல்லியாச்சு. நாங்களும் இங்கே எங்களோட சேர்ந்து 7 பேர் நாங்களும் ஒரு டென்ட்டை பிடிச்சி, அதுவும் வந்து கீழே வந்து ஒரு டீ 10 ரூபானா மேலே போக போக ரேட் ஏறிக்கிட்டே போகும். மேலே போகும்போது ஒரு டீ 50 ரூபா ஆகிடும். கீழே வந்து ஒரு டிஃபன் ஒரு 30 ரூபா 50 ரூபா கொடுக்குறாங்கன்னா மேலே போகல 150 250 ரூபா ரேட்டு வந்துடும். ஏன் அப்படின்னாக்கா இந்த கூடுதல் விலை வந்து கீழே இருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே வந்து தண்ணீர் தாகமோ பசியோ எதுவும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளவு பரபரப்புக்கு இடையில எல்லாம் அங்கங்கே போய் சேர்ந்துட்டாங்களா, செட்டில் ஆகிட்டாங்களா. அப்போ இரவு 1 மணி ஆயாச்சு. இதெல்லாம் ஒரு ஓரளவுக்கு செட்டில் பண்ண வைக்கும் பொழுது அப்போ இரவு 1 மணிக்கு படுத்ததுக்கு அப்புறமா புது இடமா இருக்கிறதுனால டென்ட்டுக்குள்ளே காற்று, அப்புறம் இது வந்து பாதுகாப்பான இடம் தானே, அங்கே பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்காங்க, எப்படி இருக்கும், மழை பெஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு உள்ளுணர்வு, ஒரு பயம், இதெல்லாம் பாதுகாப்பாக வைக்கணுமே அப்படிங்கிற ஒரு பயம். அதனால் அந்த இரவு எல்லாமே ஒரு முழுமையான தூக்கம் இல்லை, ஒரு அரை தூக்கம். அப்போ காலையில் மறுபடியும் 4:30க்கெல்லாம் வெடிச்சிருச்சு. அப்போ 5 மணிக்கு மறுபடியும் பயணத்தை ஆரம்பித்தோம். நேராக வெளியில் வந்தோம். அங்கே டாய்லெட் பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் கவர்மெண்ட்டு நிறைய ப்ரொஃபஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் தண்ணி வந்து நமக்கு ரொம்ப சில்லாக இருக்கும். நம்மெல்லாம் வந்து South Indian people cannot touch the water. ஏன்னா அவ்வளோ ஒரு கூல்டு, ஏன்னா ரொம்ப மைனஸ் டிகிரி கீழே இருக்கிறதுனால கையெல்லாம் அப்படியே விரைச்சிக்கும் தண்ணியில் வச்சாலே. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு போய் ஒரு டம்ளர் வெந்நீர், ஒரு டீ சாப்பிட்டு மறுபடியும் பயணத்தை தொடங்கி சரியாக ஒரு 10 மணி 10:30 மணிக்கெல்லாம் போய் நாங்கள் கேதார்நாத் அங்கே எங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த டென்ட்டு, அந்த கெஸ்ட் ஹவுஸ் அங்கே போய் சேர்ந்தாச்சு. இதில் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னாக்கா, அன்றைய தினம் வந்து டோட்டலாக எல்லாம் பந்த் பண்ணிட்டாங்க, எல்லா கடை டீ ஸ்டால் எல்லாமே. ஏன் அப்படின்னாக்கா விலை வந்து இங்கே கூடுதலாக விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பக்கம் ஒரு ஆர்டர் இருந்தாலும் அது எப்படி எங்களுக்கு சாத்தியமாகுன்னு இவர்கள் எல்லாமே பந்து. ஸோ அன்றைக்கி வெந்நீருக்கும் கூட வழி இல்லாமல் அன்றைக்கி முழு நாள் எல்லோரும் இருக்கிறோம். மதிய உணவு, காலை உணவு இல்லை, டிஃபன் இல்லை, டீ இல்லை, சுடுதண்ணியும் கிடையாது, எதுவுமே வாய்ப்பு இல்லை. ஸோ மதியம் 12 மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஏதோ ஒன்று பண்ணணுமே, எல்லாம் பசியில் இருக்காங்களே, அந்த டென்ட்டுக்காரங்கிட்டே போய் சொல்லி we have paid extra amount அதுக்கு. ஸோ எப்படியாவது ரெக்வெஸ்ட் பண்ணி ஒரு சாதமும் ஒரு பருப்பும் கொடுத்தாங்க. எப்படியோ சாப்பிட்டு இருக்கணுமேன்ட்டு அன்றைக்கி ஃபுல் ரெஸ்ட். எக்ஸ்ட்ரா நாங்கள் புக் பண்ணது ஒரு நாள் டைமு ஃபுல் நைட் எடுத்ததுனால எக்ஸ்ட்ரா ஒரு நாள் இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஸோ ஈவினிங் வந்து எல்லோரும் ஒரு 4 மணிக்கு தரிசனம் பார்க்க போகலான்ட்டு போகும் பொழுது அங்கே 4:30க்கு கோயில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க பந்த் காரணமாக. ஸோ அதுலேயும் கோயிலை மட்டும் தரிசனம் பார்த்துட்டு மறுபடியும் திரும்ப வந்து ரூமில் படுத்தாச்சு. எல்லோரும் டயர்டு, ஏன்னா நடந்து வந்த களைப்பு, பனியினுடைய தாக்கம், குளிரினுடைய அந்த தாக்கம், இதெல்லாம் வந்து எல்லோருக்குமே ஏன்னா டெம்பரேச்சர் ரொம்ப லோ ஆகுது, பாடி வார்ம் பண்ண முடியாது, எல்லாம் டயர்டு, எல்லாம் ஃப்ளாட்டு, எல்லாம் படுத்தாச்சு. ஸோ நம்மளுடைய நம்பிக்கை யார் யாரெல்லாம் நம்ம வந்து சரி எல்லாம் ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னா எல்லோரும் ஃப்ளாட்டாக படுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நைட்டு 9 மணி ஆனதையுமே ஜெகனுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ இந்த ஒரு ப்ரீத்திங் வந்து ரொம்ப இதானதையுமே அப்புறம் டாக்டர்கிட்ட என் ஃப்ரெண்டு ஓடி போனாங்க. ஸோ அப்புறம் அங்கேருந்து ஜெகனை யாரும் தூக்கிட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படியோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போய் அப்புறம் அங்கே டாக்டர்லாம் பார்த்து அங்கே ஒரு 1/2 அன் ஹவர் இருந்து இன்ஜெக்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் திரும்ப அழைச்சிட்டு வந்து அப்புறம் லைட் டிஃபன் கொடுத்து மாத்திரை கொடுத்து அதை சாப்பிட்டாச்சு. இந்த ப்ராசஸ்ஸு நைட்டு 12 1 மணி ஆயிடுச்சு இதுவுமே. ஸோ காலையில் மறுபடியும் எல்லோருமே 3:30 4 o'clock எழுந்திரிச்சு போய் இதெல்லாம் டெம்பிள் தரிசனம் பார்க்கணும் எல்லாம் போயிட்டாங்க. சரி எல்லோரும் போயிட்டு வரட்டுன்ட்டு we are waiting. அப்புறம் காலையில் எல்லாம் டயர்டானதுனால ஹெலிகாப்டர் போகலான்னு பிளான் பண்ணோம். ஸோ அது வந்து அவங்க நேற்றுக்கெல்லாமே வந்து மழையினால் ஹெலிகாப்டர் வந்து நிறுத்தப்பட்டது. அதில் ஒரு 10 பேலன்ஸ் இருக்குது, அதுவுமே இன்றைக்கி புக் பண்ணவங்க இருக்காங்க. It is not பாசிபிள்னாங்க. So இதுக்காக நம்ம வெயிட் பண்ண முடியாது. மறுபடியும் என்ன பண்ணோம், எல்லோரும் குதிரை ஏறிடுங்கன்னு சொல்லி எல்லாம் குதிரையில் வந்தோம். சில பேர் குதிரையில் அவ்வளவு கம்ஃபர்டபுளாக இல்லாதனால, அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லாதனால சில பேர் அதிலிருந்து இறந்துட்டாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். ஏன்னா இது வந்து அது கேதார்நாத் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை. போய் தரிசனம் பார்த்து திரும்ப வந்து எப்படியாவது ரிஷிகேஷ் போய் சேர்ந்தா போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு எல்லாரும் வந்தாச்சு. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பயணம், கடுமையான ஒரு பயணம், பனி, பசி எல்லாம் ஒரு பக்கம். அன்றைக்கி ஒரு நாள் கிட்டத்தட்ட 3 நாள் யாருக்கும் சரியான உணவு கிடையாது. ஸோ அதிகள தாங்கி கொண்டு சகித்து கொண்டு அந்த பனிமலையை பார்த்து கேதாரீஸ்வரர் பார்த்ததுக்கப்புறம் ஒரு தெம்பு. ஸோ திரும்ப கரெக்டாக திரும்ப வரும்பொழுது அங்கே வரும்பொழுதே நமக்கு மணி 5 மணி ஆயிடுச்சு. கீழே சோனப்பிரயாக் வர்றதுக்கு அங்கே வந்து தான் எல்லாருக்கும் ஒரு தோசை பார்த்ததுக்கப்புறம் ஒரு தெம்பு வந்தது, சாப்பிட்டாங்க. ஸோ அங்கேருந்து மறுபடியும் மீண்டும் நம்ம பேருந்து ட்ராவல்ஸ் மூலமாக பயணத்தை தொடங்கினோம். சரியாக காலையில் 5:30 4:30க்கு ரிஷிகேஷ் வந்தோம். அன்றைக்கி ஃபுல் டே நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த கேதாரீஸ்வரர் பயணமானது ஒரு அற்புதமான ஒரு பயணம். அதில் இந்த பயணத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, போகும் பொழுது குதிரையில் போய்கொண்டு வரும் பொழுது பை வாக் நடைப்பயணமாக வருவது உத்தமம் அப்படிங்கிறத ஒரு அனுபவம், ஒரு அறிவு. அடுத்தது இந்த உணவு ஏற்பாடுகள்லாம் வந்து அளவான உணவு உட்கொண்டு பயணத்தை தொடங்க வேண்டும். முடிந்த வரைக்கும் காலையில் ஆரம்பித்தா ஈவினிங்குள்ளே போய் அந்த இடத்த சேர்கிற அளவுக்கு நம்மளுடைய இந்த பயணத்தை நாம் வந்து நடைமுறைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்புறம் சோர்வு இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அப்படி போகும் பொழுது அதற்குண்டான ஒரு முன்னெச்சரிக்கை நம்ம வந்து நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான். அப்போ இந்த ஆண்டு இந்த ரிஷிகேஷ் யாத்திரை, KEDARNATH YATRA பயிற்சி, ஆன்மீக பயிற்சி, வேதாந்த பயிற்சி முகாம் எல்லாமே மிகச்சிறப்பாக நடைபெற்றது. விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் என்றென்றும் எல்லோருக்கும் நிலைத்திருக்கட்டும். ஹரியோம், நமஸ்காரம். தத்சத். ஓம்.